நம்ம பார்த்தீங்கன்னா லிஃப்டிங் எக்யூப்மெண்ட் வந்து மெயினாக டீலிங் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா ஆயிஷா ட்ரேடர்ஸ் லேபிளில் வருது.
ஓகே
நமக்கு டோட்டலாக கோயம்புத்தூரில் 3 பிரான்ச்சஸ் இருக்குது.
ஆ
இன்றைக்கி இந்த மெட்டீரியலுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் ரேஞ்ச் பீப்புள் வந்து யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தான் இது. என்ன பார்த்தீங்கன்னா லிஃப்டிங்க்கு வந்து இல்லாத பொருள் எதுவுமே கிடையாது.
okay ஓகே
லிஃப்டிங் இல்லாத ஒரு யூனிட்டே எங்கேயுமே இருக்குது. ஃப்ளோர் 4 ஃப்ளோரில் இருப்பாங்க. நார்மல் வாட்டர் can தூக்குறதா இருந்தாலும் நம்மள்ட்ட மிஷின் இருக்குது.
okay super.
பேசிக் இப்போ இன்றைக்கி லிஃப்டிங் இல்லாத ஏரியா எதுவுமே இல்லை. அது A to Z எல்லாமே நம்மள்ட்ட போத் மேனுவல்லையும் இருக்குது, எலக்ட்ரிக்கல்லையும் இருக்குது.
ஆமாம், correct.
எலக்ட்ரிக்கலில் பார்த்தீங்கன்னா AC motor, DC motor, single phase, 3 phase நிறைய வெரைட்டி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும், ஹோல்சேல் ரேட்டில் இருக்கும், சர்வீஸ் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் நம்மள்ட்ட.
Okay. Hi friends, welcome to Yummy Vlogs. பொதுவாக உக்கடம்னு வந்தாவே எனக்கு தெரிஞ்சு காருக்கு, பைக்குக்கு ஸ்பேரு, வீலு, அலைவில் அந்த மாதிரி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாங்கண்ணா,
பட் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டிஃப்ரெண்டான கண்டென்ட், அதாவது லிஃப்டிங் பர்பஸ். பொதுவாக எல்லாத்துக்கும் ஒரு வீடாகட்டும் சரி, ஒரு கமர்ஷியல் ஆகட்டும் சரி, ஒரு லிஃப்டிங் இல்லாமல் அங்கே வேலையை நடக்காது.
கம்பல்சரியாக
எந்த லிஃப்டிங்காக இருந்தாலும் சரி, இன்றைக்கி உண்டான ஒரு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா இது நிறைய பேர் யூஸ் ஆக போகுது. பிரதர் எப்படி இருக்கிறீங்க?
சூப்பராக இருக்கும் சார்.
சூப்பர். ஆக்சுவலாக நிறைய லிஃப்டிங் பர்பஸ்க்கு வச்சுக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் யார் யாருக்கெல்லாம் ஃபஸ்ட் பொருந்தும்?
ஆமாம் ஆமாங்க. அது இன்றைக்கி வந்து லிஃப்டிங் இல்லாத ஏரியாவே கிடையாது. உங்களுக்கு வந்து போத்து கமர்ஷியல்லையும் இருக்குது, ஆட்டோமொபைல்ஸ்லேயும் இருக்குது, இண்டஸ்ட்ரியல்லையும் இருக்குது, வேர்ஹவுஸ் யூனிட்லேயும் இருக்குது, டெக்ஸ்டைல்லையும் இருக்குது.
ம் ம்
எங்கெங்கே வந்து இந்த பொருள் லிஃப்ட் பண்ணணும், மேன் பவர் இல்லாமல் ஈஸியாக லிஃப்ட் பண்ணணுமா, அங்கே லிஃப்டிங் மெட்டீரியல் தேவை. அது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
அது ஹோல்சேல் ரேட்டில் பண்ணிகிட்டு இருக்கோம், பெஸ்ட் குவாலிட்டியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பொதுவாக இவரை ஏன் பிடிச்சோன்னு பார்த்தா, அதாவது சில பேர் வந்து சொல்லிடுவாங்க லிஃப்டிங் மிஷின் கொடுத்துட்டு அப்போ வாரண்டி இல்லை கேரண்டி இல்லை நீ கிளம்பு அப்படின்றவாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாங்க.
ஆனால் இவரை பொறுத்தளவுக்கு அந்த விஷயமே கிடையாது. அதாவது நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு பொருள், இவர்கிட்ட வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளாகட்டும் சரி, உங்களுக்கு வாரண்டி, அது போக பார்த்தீங்கன்னா சர்வீஸு, என்னென்ன ப்ராடக்ட் எக்ஸ்ட்ரா தரணும் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்பாரு. ஸோ ஆக்சுவலாக நிறைய பேசுறத விட நிறைய லிஃப்டிங் பர்பஸ்க்கு வச்சுருக்காங்க. என்னென்ன ஏது, இந்த ஒரு டன்றாங்க, அரை டன்றாங்க, ரெண்டு டன்றாங்க. எனக்கே இது புதுமையாக இருக்குது வீடியோ. ஓகேங்களா? ஸோ என்னன்னு தெளிவாக ப்ராடக்ட் கேட்டேன், பார்த்தலாம் ப்ரோ.
பார்த்தா நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா ஆயிஷா ட்ரேடர்ஸ் லேபிளில் வருது.
ஓகே.
நமக்கு டோட்டலாக கோயம்புத்தூரில் 3 பிரான்ச்சஸ் இருக்குது.
ஆ
உக்கடம் ஓல்டு மார்க்கெட்லேயும் இருக்குது, உக்கடம் நியூ மார்க்கெட்னு புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க, அது 1 இயர் ஆகுது, அங்கே இருக்குது.
ஓகே ஓகே.
காந்திபுரம் இருக்குது இல்லையா, நஞ்சப்பா ரோடு மார்க்கெட்டு.
ஆமாம்.
மொத்தம் 3 பிரான்ச் நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது. நம்ம இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
ஆமாம், நம்மனா நான் கிடையாது, எனக்கு வயசு 30 ஆகுது. அப்பா ஃபீல்டுலேருந்து அப்படியே பண்ணிகிட்ருக்கோம்.
அப்பா காலத்துல அப்படியே வந்துட்டுருக்குறோம்.
ஆமாம், பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. ஆக்சுவலாக இதுக்கெல்லாம் என்ன செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க?
அதான் இன்றைக்கி இந்த மெட்டீரியலுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் ரேஞ்ச் பீப்புள் வந்து யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தான் இது. என்ன பார்த்தீங்கன்னா லிஃப்டிங்க்கு வந்து இல்லாத பொருள் எதுவுமே கிடையாது.
ஓகே ஓகே.
லிஃப்டிங் இல்லாத ஒரு யூனிட்டே எங்கேயுமே இருக்காது.
ஆமாம்.
இண்டஸ்ட்ரியல் ஏரியா ஆகட்டும், ஆட்டோமொபைல்ஸ் ஆகட்டும், நம்ம வந்து இந்த வேர் ஹவுஸ் ஆகட்டும், நார்மல் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கமர்ஷியல் ஆகட்டும். ஏஜ் பீப்புள் இருக்காங்க, 3வது ஃப்ளோர் 4வது ஃப்ளோரில் இருப்பாங்க. நார்மல் வாட்டர் can தூக்குறதா இருந்தாலும் நம்மள்ட்ட மிஷின் இருக்குது.
Okay super.
பேசிக் இப்போ இன்றைக்கி லிஃப்டிங் இல்லாத ஏரியா எதுவுமே இல்லை. அது A to Z எல்லாமே நம்மள்ட்ட போத் மேனுவல்லையும் இருக்குது, எலக்ட்ரிக்கல்லையும் இருக்குது.
ஆமாம், கரெக்டு.
எலக்ட்ரிக்கலில் பார்த்தீங்கன்னா AC motor, DC motor, single phase, three phase நிறைய வெரைட்டி தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மேனுவல் செயின் பிளாக்னு சொல்லுவாங்க.
Chain block.
இதில் பேசிக் பார்த்தீங்கன்னா 1 டன் கெப்பாசிட்டியில் ஆரம்பிக்கும்.
ஓகே.
ஒருத்தவங்களுக்கு 100 கிலோ ஒர்க் இருக்குது, 200 கிலோ ஒர்க் இருக்குது, 1000 கிலோ ஒர்க் இருக்குன்னா பேசிக் ஒர்க்கு ஒரு நாள் தான் ஒர்க்கு, இல்லை 1 வீக் தான் ஒர்க்குனா இந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்கிட்டு போய்க்கலாம்.
1 டன்
நம்ம இதை பேசிக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2500 ஆரம்பிக்குது நம்மள்ட்ட.
2500 ரூபா.
ஆமாம். அதுலேயே வந்து 2 டன் கெப்பாசிட்டி போயிட்டிங்கன்னா 3600 ஆரம்பிக்குது.
ஓகே. ம் ம் ம்
அதுலேயே வந்து உங்களுக்கு வந்து 3 டன் கெப்பாசிட்டி போயிட்டிங்கன்னா 5500 ஆரம்பிக்குது.
ஓகே.
இதெல்லாம் மேனுவல். நம்ம வந்து ஒரு பொருளை வந்து லிஃப்ட் பண்ணிட்டோம், நம்ம வந்து ஃபார்வேர்டு பேக்வேர்டு கொண்டு போகணும், இல்லை ஈஸ்ட் வெஸ்ட் கொண்டு வர மாதிரி இருந்தாலும் அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. மேனுவல் ட்ராலின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஜஸ்ட் நம்ம வந்து மூவ் பண்ணால் மட்டுமே போதும், அது அப்படியே போய்க்கும் ஃபார்வேர்டு பேக்வேர்டு.
ஓ சூப்பருங்க.
ஆமாம், மேனுவலாகவே.
மேனுவலாகவே.
இப்போ வந்து 1 டன் கெப்பாசிட்டிக்கு ஓகே.
ஓகே ஓகே. ம்.
இதே வந்து 2 டன் போகுது, வெயிட் அதிகமாக இருக்குது, ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு செயின் புல் பண்ணால் போதும், அதை ஃபார்வர்ட் ஆகிக்கும்.
ஏய் சூப்பருங்க. ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம லேத் ஒர்க் ஷாப் ஆகட்டும், இண்டஸ்ட்ரியல் யார் யார் யூஸ் பண்ணுறாங்க அவங்களுக்குலாம் தேவைப்படக்கூடிய பொருள்.
ஆமாம், இந்த லிஃப்டிங் பர்பஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது.
மெயினாக யூஸ் பண்ணக்கூடிய பொருள். இது வந்து பேசிக் நம்மள்ட்ட.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வாரண்டி ஐட்டம்னு கேட்பாங்க பார்த்தீங்களா, வாரண்டி வேணும் கேரண்டி வேணும்னு கேட்டாங்கன்னா இது இந்த பிராண்டு, இந்த கிராஸ்பிங்கிற பிராண்டுக்கு நம்ம ஆர்டிஸ்ட் டீலராக இருக்கும்.
ஆமாம். கிராஸ்பி.
ஆமாம், நம்ம வந்து சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா 6 ஸ்டேட்டுக்கு நம்ம டீலராக இருக்கும்.
ஓகே ஓகே.
இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் வாரண்டி கொடுத்துடலாம். இதோட பேசிக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5500 ஆரம்பிக்குது.
ம் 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 5500 ரூபா ஒரு டன்னு.
ஆமாம், 1 டன் கெப்பாசிட்டி. இதில் நம்ம வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக அந்த பிரேக் வாசர்னு ஒன்று வரும்.
ஓகே.
இப்போ எந்த பொருளாக எடுத்தாலுமே ஒரு லோடு தூக்குதுன்னா அதுக்கு பிரேக்னு ஒன்று வேணும் இல்லையா, இழுக்கிறோம், கையெடுத்து அங்கே நிற்கணும், அதுக்கு வந்து பிரேக்னு ஒன்று வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த பிரேக் வந்து ஆல்ரெடி உள்ளே இருக்குது, எக்ஸ்ட்ராவாக ஸ்பேராக ஒன்று என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுப்போம் கஸ்டமர்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
அது இந்த ப்ராடக்ட் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ராவாக சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
அதாவது கிராஸ்பிக்கு.
கிராஸ்பிங்கிற பிராண்டுக்கு ப்ரீமியம் குவாலிட்டிக்கு மாத்திரம்.
ஓகே. ரைட்டு.
சரிங்களா? இப்போ இதில் வந்து 2 டன் கெப்பாசிட்டி எடுத்தாங்கன்னா 8000 ரேஞ்சு வரும்.
ம் ம் ம்
அதில் 3 டன் போயிட்டாங்கன்னா ஒரு 11 ரூபா ரேஞ்சு வரும்.
ஓகே
5 டன்னில் போயிட்டாங்கன்னா ஒரு 16 ரூபா ரேஞ்சு வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி ஆடுது.
ஓகே ஓகே. ம் ம் ம்
இல்லை இப்போ எனக்கு இதுக்கும் மேலே குவாலிட்டி வேணும்னா இந்த மாதிரி போய்க்கலாம்.
ஓ, அந்த இதுக்கும் மேலே இது குவாலிட்டி.
இதுக்கு மேலே குவாலிட்டி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பிராண்டில் அட்லஸுங்கிற பிராண்ட் வரும்.
ஓகே.
1 டன் கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு 9500 அந்த ரேஞ்ச் வந்து அப்படியே செயினுக்கு தகுந்த மாதிரி, லென்த்துக்கு தகுந்த மாதிரி அப்படியே வெரைட்டி வெரைட்டியாக போயிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம வந்து இந்த போர் மோட்டர் 1000 அடி 1500 அடி போர்லாம் போடுறாங்க இல்லையா?
ஓகே. எடுக்கணும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், போர் உள்ளுக்குள்ளே வந்து மோட்டர் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு, வெளியே எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி மோட்டர் போட்டு யூஸ் பண்ணுவாங்க.
சூப்பர். ஆமாம் ஆமாம், correct.
ஏன்னா கீழே வந்து ஒரு மோட்டர் எக்ஸ்ட்ரா அவங்க வச்சுக்குவாங்க, இந்த மாதிரி மோட்டர் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே.
இதுதான் ஹெவி டியூட்டியாக மாடல்.
1 ton, 2 ton, 3 ton
ஆமாம், இல்லை எனக்கு இது எதுவுமே இல்லைங்க, எனக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியல் மெட்டீரியல் வேணும்னா இந்த அதுக்கு வச்சிருக்கேன், ஐஎஸ்ஐயோட வச்சிருக்கேன்.
ரீப்ளேஸ்மெண்டோட
ஆமாம், ரீப்ளேஸ்மெண்ட் 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியோட கொடுத்துடலாம்.
பவர்ஃபுல்லு.
பவர்ஃபுல்லுங்கிற பிராண்டு, இந்தியன் மேக்கு, பெம்கோ கம்பெனியோடது, மேட் இன் மும்பை அது.
ஓகே. ஆ ஆ ஆ ஆ.
இது பார்த்தீங்கன்னா நமக்கு 1 டன் கெப்பாசிட்டி 13 ரூபா ரேஞ்ச் வரும்.
ஓகே ஓகே ஓகே.
2 டன் பார்த்தீங்கன்னா 18 ரூபா வரும். 3 டன் 24 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். 5 டன்லாம் போகும்போது ஒரு 30 ரூபா ரேஞ்ச் வரும். இதுக்கு வந்து 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியே கொடுத்துடலாம்.
ம் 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 ஓகே.
நான் கொடுக்குறது கிடையாது, அந்த கம்பெனிக்காரன் கொடுக்குறான்.
Right.
நான் வந்து என்ன பண்ண இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன் உங்களுக்கு, அவ்வளோதான்.
Okay okay okay.
இதெல்லாம் வந்து மேனுவல். நம்ம இதில் வந்து எலக்ட்ரிக்கலில் கேட்குறாங்கன்னா நம்ம சிங்கிள் பேஸ் இருக்குது, 3 பேஸ் இருக்குது.
Ah. ஓகே.
இப்போ வந்து பாருங்கள், இதெல்லாம் சிங்கிள் பேஸில் வரக்கூடிய மோட்ரு.
Single phase.
ஆமாம், சிங்கிள் பேஸ் வீட்டில் ஓடக்கூடிய கரண்ட்டு.
நம்ம லைன் சிங்கிள் பேஸ் தான் உங்களுக்கு நான் ஒர்க் பண்ணியே காட்டுறோம், ஒரு பொருளை காட்டலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 டன் கெப்பாசிட்டி ஆடுது.
ஓகே.
இது வந்து 50 மீட்டர், அதாவது 166 அடி ரோப்பு வந்து இந்த மிஷினில் இருக்குது.
ம் ம் 166 அடி.
ஆமாம் ஆமாம். இந்த பில்டிங் மேலே கூட்ஸ் ஏற்றுறதா இருந்தால் இந்த மாதிரி மிஷின் யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம்.
ம் ம் மூட்டை கிட்ட மேலே ஏற்றணும்னா தூக்கி போட்டு எடுத்து போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம், எடுத்துக்கலாம். நம்மள்ட்ட வந்து சிங்கிள் பேஸில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது பாருங்கள்.
ஓகே.
இதெல்லாம் வந்து நம்ம இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஆயிஸ்ட் மோட்டர்னு சொல்லுவாங்க. இதில் 1500 கிலோ ரேஞ்சு வரும், 1000 கிலோ ரேஞ்சு வரும், 500 கிலோ வரும்.
ஆ ஓகே. ம்
இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒயர்டு மோட்டர் இருக்குது, ஒயர்லெஸ் மோட்டர் இருக்குது. இப்போ வந்து எல்லா பக்கமும் வந்து ஒயர் வந்து இப்போ வந்து 300 மீட்டரில் ஆமாம் போயிட்டு இருக்க முடியாது.
ஓகே. ஆமாம், அப்படி இழுத்துட்டே போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அது ஒயர்டு.
அதுக்கு வந்து ரொம்ப காஸ்ட்லி ஆகும்.
ஆமாம்,
இப்போ வந்து ஒரு 100 மீட்டர் வந்து வேர் ஹவுஸ் வச்சுருக்காங்க, வயர் எல்லா பக்கம் கொண்டு போகிற மாதிரி தான்.
அதான் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் நீங்கள் சொன்னது.
ஆமாம், இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்.
ம் ம்
ஆமாம், அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயர்லெஸ் நம்மள்ட்ட இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் ரேடியஸ் வரையும் நமக்கு வந்து ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம் வயர்லெஸில்.
ஓகே. ஒயர்லெஸ்ஸு. ஓகே.
அதுக்கு நம்ம எந்த வயரிங் சார்ஜு காஸ்ட்டும் தேவை கிடையாது.
ஆமாம், மிச்சம் தானே அது.
ஆமாம், இப்போ அது நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
இப்போ அதிலே பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் வந்து சிங்கிள் பேஸு.
ம்
இதில் கொஞ்சம் ஹெவி டியூட்டியாக லைன் இருக்குது. இப்போ இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல்ஸ் ஆகட்டும், இண்டஸ்ட்ரியல் ஆகட்டும் பார்த்தீங்கன்னா லைன் வந்து 3 பேஸ் லைன் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே.
அதுக்கு வரக்கூடிய மோட்டர் நிறைய பண்ணுறோம்
அதாவது இது கமர்ஷியலுக்கு.
கமர்ஷியலுக்கு.
ம்
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 2 டன் கெப்பாசிட்டி சிங்கிள் ஃபேஸில் வரக்கூடியது.
ஓகே.
அதே வந்து 100 மீட்டர் வேரியண்ட்டில் வரக்கூடியது. 330 அடி ரோப் அதில் இருக்குது.
ம் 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 ம்
நமக்கு பார்த்தீங்கன்னா கூலிங் ஃபேன் ஆப்ஷனோட கொடுத்துருவாங்க.
பிரச்சனை இல்லை, எவ்வளோ நேரம் ஓடினாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஆமாம், அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பின்ன வந்து கூட்ஸ் லிஃப்ட் பண்ணுறாங்க, கேபின் பண்ணி வந்து இப்போ வேர் ஹவுஸ் வச்சுருக்காங்க.
ஓகே.
செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோரில் வந்து மெட்டீரியல் மேலே ஏற்றணும், கேபின் மாதிரி பண்ணிவிட்டு லிஃப்ட் பண்ணக்கூடிய மோட்டர் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
அதான் வெறும் பாக்ஸ் மாதிரி இருக்கும், உள்ள கூட்ஸை போட்டு மேலே ஏற்றுவாங்க.
ஆமாம், மேலே தூக்குற மாதிரி.
ஆ
அதுக்கு வந்து நம்ம ஒவ்வொரு பக்கமும் ஸ்டாப் பண்ணுற மாதிரி லிமிட் சுவிட்சு, ஸ்டேஜ் வைஸ் ஸ்டாப் எல்லாமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
மெயினாக நம்ம இந்த திருப்பூர் கஸ்டமைஸ் பண்ணுறோம்.
கஸ்டமைஸ்.
மெயினாக இந்த திருப்பூர் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா,
ஓகே ஓகே. ஆமாம், அங்கெல்லாம் வேணும் கண்டிப்பாக. அது
நிறைய பேர் கீழே வீடு வச்சுருக்காங்க, மேலே வந்து போர்ஷன்ஸ் ஃப்ரீயாக இருக்குது. ஒரு நார்மலாக அப்ரோச் பண்ணுறாரு, மேலே நாங்கள் வந்து மேலே வந்து ஒரு வேற ஒரு ஸ்டார்ட் பண்ணுறோம் கொடுங்கன்னா கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து அந்த வீட்டு ஓனர் என்ன பண்ணுறாங்க, ஸ்மால் பட்ஜெட்டில் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க கூட்ஸ் லிஃப்ட்.
லிஃப்ட்டு லிஃப்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். படியில் மேலே தூக்கி போக தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து பனியன் ரோலு
ஆமாம், அதெல்லாம் தேவைப்படும். ரோல் ஒரு 10 ரோல் அடுக்குனாங்கன்னா மேலே போயிடும் சட்டுன்னு.
இது மாதிரி மிஷின் கொடுத்துடலாம். ஆமாம், ஈஸியாக போயிடும். அந்த மிஷின் நம்ம மெயினாக பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம் ஓகே
இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து வாரண்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து 1 இயர் வாரண்டி, சர்வீஸ் கார்ட்ஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Okay okay okay.
சர்வீஸுக்கு உண்டான ஸ்பேர் நம்ம A to Z எல்லாம் மெயின்டைன் பண்ணுறோம்.
ம்
நான் வந்து இப்போ இங்கே மெயினாக ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த ஏரியாவில் காட்டிட்டு நான் ஹோல்சேல்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வரும். நான் வந்து அப்படியே நான் வேறு ஹவுஸ் கூட்டிகிட்டு போகிறேன், அங்கேயே நீங்கள் ஸ்டாக் காட்டுங்க.
கரெக்டு.
நான் வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து நான் ஹோல்சேல்னு சொல்லும்போது ஸ்டாக் காட்டினா தான் நம்புவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் சும்மா வந்து 10க்கு 16 கடையை வச்சுட்டு நான் ஹோல்சேல்னு சொன்னால் வச்சுக்கோங்க, யாரும் நம்ப மாட்டாங்க. இந்த ஏரியாவுக்குள்ளே அவ்வளோதான் எனக்கு கடை இருக்குது, இங்கே இருக்குது.
ஒன்றும் இல்லை, இப்போ பார்க்குறது வந்து இது சின்ன கடை.
ஆமாம் ஆமாம்.
இதோடைய வேர் ஹவுஸ் வந்து அதாவது மோஸ்ட்லி பண்ணியிருக்கோம்.
இங்கே முடிஞ்சாலும் நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
இங்கே இந்த ப்ளூ கலர் ட்ரேல இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து லிஃப்டிங் வரக்கூடிய நிறைய ஐட்டம் இருக்குது. வந்து ஹூக்ஸ் இருக்குது, இந்த ரிங் இருக்குது.
ஓகே.
இப்போ இந்த ரிங்கில் பார்த்தீங்கன்னா 10 வெரைட்டி இருக்குது. இது வந்து 2 டன் கெப்பாசிட்டி, இல்லை வந்து 30 டன் கெப்பாசிட்டி ரிங்கு மாறிட்டே இருக்கும்.
ம் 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 ஓகே. ரிங்கு. ஆ
ஆமாம், சைஸ் மாற மாற வந்து உங்களுக்கு வந்து கெப்பாசிட்டி மாறும்.
கரெக்டு. ஓகே
இதெல்லாம் வந்து இதுக்குள்ளே இருக்கிற எல்லா ட்ரேலையும் பார்த்தீங்கன்னா different different variety different material வச்சுருக்கேன்.
ஓகே.
எல்லா பொருளையும் வந்து வீடியோவில் நான் காட்டினேன்னா லென்த்து அதிகமாயிரும், பார்க்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
விஷயம் இதுதான் நம்ம சொல்லிடுறோம்.
லிஃப்டிங் சம்மந்தப்பட்ட எல்லாமே எங்கிட்ட இருக்கா? இருக்குது.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ
என்ன ரேட்டில் உங்க கிடைக்கும்? கம்மியாக கிடைக்குமா? கம்மியில் கிடைக்கும். குவாலிட்டியாக இருக்குமா? குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே, கரெக்ட்.
கேரண்டி இருக்குது, கேரண்டி இருக்குது. அது எல்லாமே நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
எந்த மாதிரி வேணுமோ நம்மகிட்ட கேட்டால் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதே மாதிரி தான் இப்போ காசுக்கு ஏற்ற பணியாரம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி. ஆனால் இந்த லிஃப்டிங் பொறுத்த வரையும் அந்த கான்செப்டில் போக வேண்டாம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து டிவிக்கே மாநாடு நடந்துச்சு பார்த்தீங்களா, பெரிய வந்து 12 லட்ச ரூபா அந்த ஃப்ளாக் வந்து என்னாச்சு, போஸ்ட் கீழே வந்துச்சு.
ஆமாம்
அதுக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா அந்த கிரேன் யூஸ் பண்ணக்கூடிய பெல்ட் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
இந்த பெல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் பீரியடாக லாஸ்ட் 1 மந்த்தாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நியூ ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க.
அடேங்கப்பா. ஆ ஓகே.
அந்த ரூல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன் பாருங்கள், சிம்பிளாக ஒன்று பேசிக் காட்டுறேன்.
ம்
இதெல்லாம் வந்து இம்போர்ட்டட் பெல்ட், ஃபஸ்ட்டு பண்ணிட்டு இருந்த இம்போர்ட்டட் பெல்ட்டு.
ஓகே.
இதில் வந்து ISI மார்க்கே வராது.
ஏன்?
இல்லை, மேட் இன் சைனா.
அதாவது ஃபஸ்ட்டு பண்ணது.
ஆமாம், ஃபஸ்ட்டு பண்ணது. இப்போ அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு போட்டி இருக்குது பிஸ்னஸில்.
ஓகே ஓகே
நான் நீ 50 ரூபாய்க்கு கொடுத்தியா, நான் 40 ரூபாய்க்கு கொடுப்பேன், நான் 30 ரூபாய்க்கு கொடுப்பேன். அந்த போட்டி வந்து யார் யூஸ் பண்ணிக்கிட்டா, சைனாக்கார யூஸ் பண்ணிக்கிட்டான். அப்போ குவாலிட்டி வைஸ் வந்து நிறைய வந்து காம்ப்ரமைஸ் கொண்டு வந்துட்டான். நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வரதுக்காட்டிக்கும் வந்து இந்தியாவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு மெட்டீரியலுக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து ஒயர் ரோப்பு, ஒன்று வந்து வெப்ஸ்லிங்கு.
ஓகே.
இனிமேல் இந்தியாவுக்குள்ளே வந்து ஒன்லி இந்தியன் பிராண்ட் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து வரும். அது வந்து BSIங்க சர்டிஃபிகேட்ஸ் இருந்தால் மட்டும் தான் உள்ளுக்குள்ளே அலோடு.
ஓ
இப்போ அதனால் வந்து இனிமேல் ஃப்யூச்சரில் வந்து நிறைய அசம்பாவிதம் வந்து நமக்கு என்ன பண்ணலாம், ஸ்டாப் பண்ண முடியும்.
ஓகே,
இப்போ லாஸ்ட்டு 2 டேஸ் பிஃபோர் வந்து நமக்கு வந்து லோடு வந்துருக்கு. நான் வேர் ஹவுஸில் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே எல்லாம் வந்து ஓல்ட் ஸ்டாக் வச்சிருக்கேன், நியூ ஸ்டாக் அப்டேட் எல்லாமே வேர் ஹவுஸில் வச்சிருக்கேன். நான் அதை உங்களுக்கு வந்து நான் சர்டிஃபிகேட் தான் காட்டுறேன் உங்களுக்கு, பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கேன் இல்லையா? ஸோ ஆக்சுவலாக இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சரி, ஆமாங்க. அதான் இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம சிவில் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க மேலே யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் தான் இது.
ஆமாம். ஓகே.
சிவில் கிரேன்னு சொல்லுவாங்க, மினி லிஃப்ட்னு சொல்லுவாங்க, மங்கி கிரேன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேஸில் எல்லாம் யூஸ் பண்ணலாம்.
சிங்கிள் பேஸ்.
சிங்கிள், இப்போ நம்ம லைன் சிங்கிள் பேஸ் தான் இருக்குது. நான் யூஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
சரி.
மொத்தம் 3 பட்டன் இருக்குது, ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் தான்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து 50 அடி போகும்.
50 அடி.
ஆமாம், 500 கிலோ பொருளை வந்து நம்ம ஈஸியாக மேலே லிஃப்ட் பண்ணி கொண்டு போய்க்கலாம்.
ஓகே, அரை டன்னு.
அரை டன் கெப்பாசிட்டியை நம்ம ஈஸியாக கொண்டு போய்க்கலாம்.
அதாவது வீட்டு கரண்ட்டுக்கு.
வீட்டு கரண்ட்டுக்கு
இதே இன்னும் ஒரு அரை டன்னுக்கு மேலே நம்ம வந்து ஏற்றுறோம் அப்படின்னும் போது.
இருக்குது. இப்போ அரை டன்னுக்கு மேலேனா இந்த ஸ்டாண்டு கெப்பாசிட்டி இருக்குது பார்த்தீங்களா.
ஆமாம்.
இப்போ இது வந்து 8 அடி ஹைட் இருக்குது. ஃப்ரம் பாட்டம் டு டாப் வந்து 8 அடி ஹைட் இருக்குது.
ஓகே ஓகே.
இதில் வந்து 10 அடி ஹைட்டில் வரும். ஸ்டாண்ட் லென்த்து கொஞ்சம் கூடுதலாக வரும். கெப்பாசிட்டி வந்து 1000 கிலோ கெப்பாசிட்டிக்கு 1200 இருக்குது. நம்மள்ட்ட வந்து நிறைய வெரைட்டி ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இங்கே ப்ளேஸ் பண்ண முடியாது. இங்கே டோட்டல் ஹைட்டு செட்டு பார்த்தீங்கன்னா 9 அடி இருக்குது.
ஆமாம், அவ்வளோதான்.
ஷெட்டுக்கு வெளியே போயிடும்.
ஓகே okay.
இப்போ அதனால் இங்கே place பண்ண முடியாது.
Correct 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 correct.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்டோ கேரேஜ் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, ஆட்டோ மொபைல்ஸில் கார் இன்ஜினை வந்து வெளியே எடுக்கணும், இதை ரிப்பேர் ஆயிடுச்சு வெளியே எடுக்கணும்னா இதை வச்சு ஈஸியாக எடுத்துக்கலாம்.
Okay. ஆமாம் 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 ஆமாம். ஓகே.
ஹைட்ராலிக் பிஸ்டன் தான் இது. இந்த ஹூக்கில் மாட்டி நம்ம ஈஸியாக வந்து நம்ம பம்ப் பண்ணால் போதும், ஈஸியாக வந்து என்ன பண்ணிக்கலாம், வெளியே எடுத்துக்கலாம்.
ம் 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 எடுத்துக்கலாம். ஆ ஆ ஆ.
ஆமாம், இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 13,500 ரூபா வருது.
Right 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 right. ஓகே.
ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் 20,000 ரூபாய் இருக்குது.
அப்போ நம்மகிட்ட ஆன்லைனோட எவ்வளோ கம்மியாக கிடைக்குது?
அதான் 7,000 ரூபா வந்து 6,500 கம்மி பண்ணி கொடுக்குறேன்.
கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஓகே ஓகே
குவாலிட்டியாக இருக்கும். சர்வீஸுக்கு ஸ்பேர் எல்லாமே சப்ளை பண்ணலாம்.
ஓகே.
பிஸ்டனில் வந்து ஏதோ ஆயில் லீக்கேஜ் ஆயிருக்கா, ஆயில் சீல் ஃப்ரீயாகவும் ஒன்று கொடுத்துடலாம் கையிலேயே.
ம் ம் ம்.
கம்ப்ளைண்ட் ஆனதுக்கப்புறம் தான் எங்கிட்ட வாங்கணும்னு கிடையாது. பிஃபோர் கம்ப்ளைண்ட்டை நான் வந்து என்ன பண்ணுறேன், சொல்லி கொடுக்குறேன்.
அதான் நம்ம சர்வீஸ்
அது இது எல்லாமே மேனுஃபேக்சரிங் தான் பிரதர். நான் எங்கிட்ட இருக்க பொருள் வந்து டாப்பு, நான் தான் கிங்கு அப்படின்னு சொல்லி விற்க முடியாது. ஏதாவது மிஸ்டேக் ஆச்சுன்னா ஆகும்,
ஆகும், மிஸ்டேக் வரதா செய்யும், வந்ததுன்னா நாங்கள் பண்ணி தரோம், அவ்வளோதான்.
பண்ணித்தரோம், அவ்வளோதான்.
ஆ
அதுக்கு பண்ணித்தரோன்னு முன்னாடியே ஸ்பேர் இப்போ கையில் ஆன் ஸ்பாட்டில் கொடுத்துட்றேன்.
Okay okay.
அவங்க கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னா என்னை கூப்பிட தேவையில்லை. கூப்பிடணும் அண்ணா கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு, என் ஸ்பேர் அங்கிட்டு இருக்கு, எப்படி மாட்டணும் அதை கேளுங்க, நான் வீடியோ அனுப்பிச்சி விட்றேன்.
ம் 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 right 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 right.
அந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா ஒரு பொருள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க நாளைக்கு அந்த பொருளுக்கு உண்டான என்ன தலைவலி இருக்கக்கூடாது அப்படி தான் நினைப்பாங்க.
Correct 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 correct.
நானும் வந்து டெய்லி வந்து 100 கஸ்டமர் மீட் பண்ணுறேன். அந்த பழைய கஸ்டமரோட கம்ப்ளைண்ட் நான் யோசிச்சுட்டு இருக்க முடியாது. அதுக்கு முன்னாடியே சர்வீஸ்க்கு வந்து நான் முன்னாடியே கொடுத்துட்றேன். லாரியில் கூட்ஸ் இறக்குறாங்க இல்லைங்களாண்ணா?
அந்த இது அதான் லிஃப்ட் சம்மந்தப்பட்ட A to Z.
ஆமாம், லாரியில் ஏற்றலாம் இறக்கலாம். A to Z தான், அதாவது ஸ்டாக் யூனிட் தான்.
ம்
இப்போ வந்து நம்ம செகண்ட் வேர் ஹவுஸுக்கு வந்திருக்கோம்.
ஓகே.
அதோட ஸ்டாக் யூனிட் இது எல்லாமே.
ஓ
இந்த பில்டிங் மெட்டீரியல் ஏற்றுறாங்க இல்லையா, அதோட மிஷினோட ஹெவி டியூட்டி 1200 கிலோ கெப்பாசிட்டியோட ஸ்டாண்டர்ட் இதெல்லாம்.
ஆமாம்.
இது வந்து 300 3000 கிலோ பொருள் வந்து ஈஸியாக நிறுத்தி கொண்டு போகிற மாதிரி பொருளோட ஸ்டாக்கு எல்லாமே வச்சுருக்கோம்.
ம் ம் ஓகே
வீடியோ எதுவுமே நம்ம காட்டல, அதுக்கு வேற சும்மா ஒரு நேம்ஸே காட்டுறோம், அவ்வளோதான் இருக்குது.
இருக்கு. உங்களுக்கு ஒரு ஐடியா தான், பார்த்துக்குங்க.
ஏன் இன்றைக்கி இருக்கிற டைமில் யாருக்கு வீடியோ ஃபுல் வீடியோ பார்க்கக்கூடிய நேரம் இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோவும் போட்டிருக்கோம். ஃபோன் பண்ணி கேளுங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
சரி, நம்ம இதான் சொன்னால் வேர் ஹவுஸ் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க, வேர் ஹவுஸு.
ஓகே.
நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லிஃப்டிங் பெல்ட்லேயே வந்து நிறைய வெரைட்டி வச்சுருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம், இத்தனை பெல்ட் இருக்குது.
ஆமாம், ஈச் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 100 யூனிட் ரெடி ஸ்டாக்கில் வச்சுருப்போம். அது வந்து நிறைய வெரைட்டி இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாம் அதோட ஸ்டாக் யூனிட் தான்.
ஆ
நம்ம சும்மா வந்து ஹோல்சேல்னு சொல்லிட்டு ஸ்டாக் காட்டாமல் இருந்தால் வச்சுக்கோங்க, வீடியோ பார்க்குற நம்ப மாட்டாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
10க்கு 16 கடை வச்சு நீ வந்து ஹோல்சேல்னு சொல்லிட்டு நம்ப மாட்டாங்க. அதுக்கு தான் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஆ
இதெல்லாம் வந்து அந்த பில்டிங் மெட்டீரியல் ஏற்றுறாங்க இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மோட்டரோட ஸ்டாக் யூனிட் தான்.
ஆமாம். ஓ
மினிமமே பார்த்தீங்கன்னா 100 பீஸ் நம்ம ரெடி ஸ்டாக்கில் இருக்குது.
ஓகே,
நமக்கு 100 பீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 10 நாள் போயிடும்.
அவ்வளோதான்.
நம்ம எல்லா ஆல் ஓவர் தமிழ்நாடு கேரளா வந்து சப்ளை பண்ணுறாங்காட்டிக்கு அதெல்லாம் ஈஸியாக போயிடும்.
ஓகே.
அதான் ஸ்டாண்டர்ட் ஸ்டாக் யூனிட்.
ஸ்டாண்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம், நம்ம சொன்னோம்ல ஸ்டாண்டு.
ஆமாம் ஆமாம், ஸ்டாண்டில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ இதில் வந்து இது இந்த பச்சை கலர் வருது பார்த்தீங்களா, இது 500 கிலோ கெப்பாசிட்டியோட வேரியண்ட்டு.
ஆ ஆ ஆ ஆமாம். ஓகே.
இந்த வெள்ளை கலரில் வர்றது பார்த்தீங்கன்னா 800 கிலோ கெப்பாசிட்டி வேரியண்ட்டு.
ம் ம் ம்
இதில் 1200 கிலோ வேரியன்ட் இருக்குது. இதான் இங்கே பாருங்கள். இதெல்லாம் வந்து ஸ்டாண்டு லென்த்தை வந்து பெரிய ஸ்டாண்டாக வரும்.
ஒட்டேங்கப்பா. ஆமாம் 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 ஆமாம்.
அதோட வேரியன்ட் தான். இப்போ அதோட ஸ்டாக் யூனிட் இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம சும்மா வந்து ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வாங்கி வச்சுட்டு ஹோல்சேல் சொல்கிற மாதிரி இதே இருக்காது.
ஓகே.
இந்த செயின் பேக்கில் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ஸ்டாக் உள்ளே போக முடியல, கஷ்டப்படுத்துறவங்களா. இதெல்லாம் ஸ்டாக் யூனிட் தான்.
அடேங்கப்பா, இவ்வளோ இருக்கா?
ஆமாம், இதெல்லாம் அதான் ஸ்டாக் யூனிட் தான் பிரதர்.
ரைட்டு. அப்போ நம்ம சும்மா வச்சுட்டுலாம் பேசல, ஸ்டாக் எப்பவுமே இருக்கும்.
ஸ்டாக்கு இருக்கும், சர்வீஸுக்கு ஸ்பேர் இருக்கும். வித்தவுட் ஸ்பேர் நான் வந்து வீடியோ வந்து ஓப்பன் சேனல் சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆ
வீடியோவில் வந்து ஓப்பனாக வந்து ஒரு வருஷம் சர்வீஸுக்கு வாரண்டி ஸ்பேரோட தரேன்னு சொல்கிறேன்னா ஸ்டாக் இல்லாமல் சொல்ல முடியாது.
கரெக்டு.
எங்கிட்ட ரெடி ஸ்டாக்கில் பொருள் இல்லையா, ஸ்பேர் இல்லையா, பீஸ் உடச்சவங்களும் கொடுப்பேன்.
ம் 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 Correct correct correct.
நான் வாக்கு கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அந்த அந்த வாக்கு வந்து நம்ம காப்பாற்றுவோம்.
ரைட். ஆக்சுவலாக ஆ
அது இன்றைக்கேன்னு இல்லை, ஒரு வருஷம் முடிஞ்சு கம்ப்ளைண்ட் ஆச்சா நான் பண்ணித்தரேன். ஸ்பேர் நான் வச்சுருக்கேன், நான் சர்வீஸ் பண்ணி தரேன்.
ம் அதுதான் நம்ம இவ்வளோ கிளைண்ட்ஸ் பிடிச்சிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ரைட். ஆக்சுவலாக நேரில் வரணும்னா இன்னொரு லொக்கேஷன் எப்படி வரணுன்ட்டு சொல்லிடுங்க.
அது நம்ம வந்து உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, பஸ் ஸ்டாண்டு இறங்குனதுமே கீழே பாலக்காடு ரோடு பார்த்த மாதிரி மெயின் பெட்ரோல் பங்க் இருக்குது. பெட்ரோல் பங்க் நேரு பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட குடோனு.
ம்
இங்கே வந்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் வாங்கிட்டு போய்க்கலாம். இல்லை காந்திபுரத்து சைடு வராங்கன்னா காந்திபுரத்துலேயும் ஒரு கடை இருக்குது, நஞ்சப்பா ரோட்டில் இருக்குது, சோமசுந்தரம் மில்லுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கடை இருக்குது.
ஓகே.
இல்லை மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா பழைய மார்க்கெட்டுக்குள்ளே ஒரு கடை இருக்குது.
அங்கேயும் இருக்குது.
நம்ம எங்கே இருப்போம் பார்த்தீங்கன்னா வேறு ஹவுஸில் மெயினாக இங்கே இருப்போம். இங்கே வந்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் நான் வீடியோ போடுறேன், என் மூஞ்சி பாருங்கள்.
ஓகே.
இங்கே வந்தீங்கன்னா அந்த ரேட்டில் வந்து வாங்கிட்டு போய்க்கலாம்.
நேரில் இவரை பார்த்து வந்து வாங்கிட்டு போங்க இல்லையா?
ஆஹா.